அன்பு நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாமன்னன் அசோகன் வரலாற்றில் சாம்ராட் அசோகர் என்று வர்ணிக்கிறார்கள். அசோகருடைய தர்ம சக்கரம்தான் இன்றைக்கு தேசிய கொடியில் பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. உலக வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய போரை நடத்தி அந்த போரில் பல உயிர்களை பலி கொடுத்து இரத்த ஆறுகளை ஓடவிட்டு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றிக்கு பிறகு போரை வெறுத்த ஒரே மன்னன் உலக வரலாற்றில் மாவீரன் அசோகன் மட்டும்தான். அதனால்தான் அவரை சாம்ராட் அசோகன் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு, அரியணைக்கு வருவதற்கு முன்பு சாம்ராட் அசோகன் மிகப்பெரிய கொடுமைகளை செய்திருக்கிறார். வரலாற்றில் அவுரங்கசீப் தான் தன்னுடைய சகோதரனையே கொன்று ஒழித்து விட்டு அரியணையில் அமர்ந்தான் என்று பலமுறை படித்திருக்கிறோம். ஆனால் அசோகரும் தன்னுடைய உடன் பிறந்த சகோதரரை கொன்றுவிட்டு அரியணையை கைப்பற்றினார் என்று வரலாறு கூறுகிறது. அசோகருடைய மூத்த சகோதரர் சுசீமாவை அவருடைய தந்தை வாரிசாக முதன் முதலில் தேர்ந்தெடுத்தார். ஆனால் கிமு 274இல் ஒரு கிளர்ச்சி வெடித்தது. இந்த முறை அந்த கிளர்ச்சியை உள்நாட்டில் சமாளிப்பதற்காக அசோகருடைய சகோதரர் இளவரசர் சுசீமாவை அனுப்பினார்கள். இந்த கலகம் தட்சசீலாவில் இதற்கு முன்பு நடந்த கலகத்தை விட தீவிரமாக இருந்தது. எனவே இளவரசர் சுசீமா தட்சசீலாவில் நீண்ட காலம் தங்க வேண்டியிருந்தது. இதற்கிடையில் மன்னர் பிந்துசாரர் கடுமையாக நோய்வாய்ப்பட்டார். சுசீமாவை திருப்பி வருமாறும் அசோகரை தட்சசீலாவுக்கு செல்லுமாறும் அவருடைய தந்தை கட்டளையிட்டார். இதற்கிடையில் அசோகரின் ஆதரவாளரான அமைச்சர் ராதா குப்தா தலையிட்டு அரசருடைய ஆணையை தடுக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். தனக்கு உடல் நலம் சரியில்லை என்று அசோகர் நாடகமாடினார். தன்னை தற்காலிக மன்னராக அறிவிக்க வேண்டும் என்று மன்னனிடம் மன்றாடினார் என்று சார்லஸ் எலன் என்கின்ற சரித்திர ஆராய்ச்சியாளர் எழுதுகிறார். இதை கேட்டவுடனேயே பிந்துசாரருக்கு வலிப்பு நோய் ஏற்பட்டு அவர் மரணமடைந்தார். சுசீமா பாடலிபுத்திரத்திற்கு திரும்பிய போது தன் இளைய சகோதரர் அசோகர் அந்த நகரத்தை கைப்பற்றி இருப்பதையும் அதன் முக்கிய பிரதான வாயிலில் கிரேக்க நாட்டிலிருந்து அழைக்கப்பட்ட கூலி படையினர் காவல் காத்து வருவதையும் கண்டார்.
பாடலி புத்தரத்தின் கிழக்கு வாசலில் சுசீமா கொல்லப்பட்டார். ஆட்சி அதிகாரத்திற்கான 4 ஆண்டுகால போராட்டத்தின் போது முதல் கொலை இதுதான். இந்த நேரத்தில் அசோகர் தனது மற்ற ஒன்று விட்ட சகோதரர்கள் 99 பேரையும் கொலை செய்தார். அதன் பிறகுதான் அவர் தன்னை மகதத்தின் மன்னராக முடிசூட்டிக் கொள்ள முடிந்தது. சுனில் கில்னானி தனது Incarnations India in 50 Lives என்ற நூலில் கொல்லப்பட்ட சகோதரர்களின் எண்ணிக்கை உண்மையில் 6 தான் என்று குறிப்பிடுகிறார். ஆனால் அரியணைக்கான அசோகரின் இரத்த வெறி பிடித்த இரத்த களரி போராட்டம் பல ஆண்டுகள் தொடர்ந்து நடந்தது என்பதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. அந்த இரத்த களரியை அசோகர் ஏற்படுத்தி கொண்டிருந்த பொழுது அவருக்கு வயது 34 என்று சொல்லப்படுகிறது. அசோகர் காலத்தில் தனது முடிசூட்டு விழாவை ஒரு இளவரசியுடன் திருமணம் செய்து கொண்டாடினார். அசோகரின் அந்தப்புரத்தில் பல பெண்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களில் பலர் அசோகரை அழகில்லாதவர் என்று நினைத்தார்கள். அவர்களை அசோகர் உயிருடன் எரித்ததாக கூறப்படுகிறது. பாடலி புத்திரத்தின் சிம்மாசனத்தில் அமர்ந்த அசோகர் ஏற்கனவே விதிசாவில் ஒரு தொழில் அதிபரின் மகளை காதலித்து திருமணம் செய்து கொண்டு அந்த தொழிலதிபரின் மகளுக்கு ஒரு குழந்தை இருந்தது. அவர்களை விதிசாவிலேயே விட்டுவிட்டு வந்தார் அசோகர். அவர் மன்னராக மகுடம் தரித்ததற்கு பிறகு விதிசாவில் விட்டு சென்ற அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகளை தன்னுடன் அழைத்துக் கொண்டார். அசோகருக்கு குறைந்தது 6 மனைவிகள் இருந்தார்கள். அலகாபாத்தில் நிறுவப்பட்ட ஒரு கல்வெட்டு அசோகரின் இரண்டாவது மனைவி காருவாகி என்று குறிப்பிடுகிறது. அசோகரின் முக்கிய மனைவி அசந்தி மித்ரா. அசோகருடைய ஆட்சியின் 13வது ஆண்டில் அவர் மரணமடைந்தார் என்று குறிப்பு இருக்கிறது. அசோகர் கிமு 265 புத்த மதத்தை தழுவினார். இருப்பினும் முதல் 1.5 ஆண்டுகளில் இந்த மதத்தை அவர் பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை என்பதை பின்னாளில் அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவர் பௌத்தராக மாறிய 2 ஆண்டுகளில் அவரது மகன் மகிந்தா புத்த பிக்குவாகவும் மகள் சங்கமித்தா புத்த துறவியாகவும் மாறினார்கள். அசோகர் ஆங்கிலேயர்களுக்கு முன்பே இந்தியாவின் மிகப்பெரிய பகுதியை ஆண்டார் என்று கூறப்படுகிறது.
அசோகர் அரியணை ஏறிய நேரத்தில் ரோம் மற்றும் கார்தேஜ் இடையே முதல் பியூனிக் போர் நடந்தது. அந்த போர் நடந்து கொண்டிருந்த பொழுது பெர்சியாவில் ஒரு இரத்த களரி மோதல் நடந்தது. அந்த போர் நடந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் சீன பேரரசர் சீன பெருஞ்சுவரை கட்டி கொண்டிருந்தார். கிமு 362 அசோகர் கலிங்கத்தை எதிர்த்து போரிட்டார். அந்த போரில் 1,00,000 பேர் கொல்லப்பட்டதுடன் போருக்கு பிறகு ஏற்பட்ட சூழ்நிலைகள் காரணமாக மேலும் 1,00,000 பேர் உயிரிழந்தார்கள். 1.5 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர் அல்லது நாடு கடத்தப்பட்டனர். கொல்லப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் பொதுமக்கள். கலிங்கத்தின் அப்போதைய மக்கள் தொகை 9.75 லட்சம் என்று வரலாற்று ஆசிரியர் சுமித் குகா குறிப்பிடுகிறார். மக்கள் தொகையை நாம் 10 லட்சம் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட இறந்தவர்களின் எண்ணிக்கை மொத்த மக்கள் தொகையில் 20% பேர். மேலும் சிறையில் அடைக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் சேர்த்து கொண்டால் மொத்த மக்கள் தொகையில் 35% பேர் அந்த பெரும் போரினால் பாதிக்கப்பட்டார்கள். இந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் இதை மாபெரும் அழித்து ஒழிப்பு என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை. இந்த வெற்றி அசோகரின் சாம்ராஜ்யத்தை வங்காள விரிகுடா வரை விரிவுபடுத்தியது. மேலும் அவர் தொடர்ந்து 37 ஆண்டுகள் அப்பகுதியின் மீது ஆதிக்கம் செலுத்தினார். ஆனால் மாபெரும் இரத்த களரிக்கு பிறகு கிடைத்த இந்த வெற்றி அசோகரின் மனச்சாட்சியை உலுக்கிவிட்டது. அவர் அதற்காக பகிரங்கமாக வருத்தம் தெரிவித்தார். அவரது வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. பல வன்முறைகளை அற்புதமாக நடத்தி காட்டிய அசோகர், பல உயிர்களை ஈவிரக்கமின்றி கொன்று குவித்த அசோகர், புத்த மதத்தை தழுவிய சிறிது காலத்திற்கு பிறகு அவர் நடத்திய கலிங்க போர், அந்த போரிலே உயிரிழந்தவர்களுடைய சடலங்கள், குற்றுயிரும் கொலையுயிருமாக கிடந்த வீரர்களுடைய உடலிலே பெருக்கெடுத்து ஓடிய ரத்தம், இவையெல்லாம் அசோகர் வாழ்வில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. அந்த நேரத்தில் தான் இந்தியாவில் புத்த மதம் மிக பெரிய அளவில் தன்னை விஸ்வரூபமாக வளர்த்து கொண்டிருந்தது. அதனால் அசோகர் புத்த மதத்தின் போதனைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு போரை வெறுத்தார். உலகத்திலேயே வெற்றிக்கு பிறகு போரை வெறுத்த ஒரே மன்னன் சாம்ராட் அசோகர் மட்டும்தான். அசோகர் காலத்தில் இந்தியா சமூகத்தில் இருந்த பன்முகத்தன்மை அதற்கு முன்பு எப்போதும் இருந்ததில்லை.
இத்தகைய பன்முகத்தன்மை கொண்ட சமூகத்தை ஒன்றாக வைத்திருக்க போதுமான நெகிழ்வுடன் கூடிய உலகளாவிய சிந்தனை தேவைப்பட்டது. கலிங்க போர் பெயரளவிற்கு புத்த மதத்தை சார்ந்தவராக இருந்த அசோகரை ஒரு உண்மையான புத்த மதத்தை சார்ந்தவராக மாற்றியது. அன்றிலிருந்து அசோக சக்கரவர்த்தி புத்தரின் போதனைகளை ஒழுக்க விழுமியங்களை சுற்றி தனது ஆட்சியை வடிவமைத்தார். ஒரு நல்ல ஆட்சியாளராக அசோகர் மக்களுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலர் மட்டுமே, அவருடைய அதிகாரிகள், அவருக்கு கீழ் இருந்தவர்கள், அவருடைய பேச்சை சிலர் மட்டுமே கேட்டார்கள். தான் சொல்வதை உலகமே கேட்க வேண்டும் என்று அசோகர் விரும்பினார். என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய எழுத்து மொழியில் தன்னை வெளிப்படுத்த அவர் முன்முயற்சி எடுத்தார் என்று பல குறிப்புகள் இருக்கிறது. அவர் தனது செய்திகளை தன்னுடைய பேரரசு முழுதும் பேசப்பட்ட பிராகிருத மொழியில் எழுதினார். அசோகரின் தகவல் தொடர்பு பாணி மௌரிய பேரரசுகளிடையே தனித்துவமாக விளங்கியது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அசோகர் கூறிய கூற்று, என் மகன் அல்லது பேரன் ஆட்சி செய்யும் வரை அல்லது சூரியனும் சந்திரனும் பிரகாசிக்கும் வரை மக்கள் நான் கல்வெட்டில் எழுதுகின்ற இந்த வார்த்தைகளை படிக்க முடியும். பெரும்பாலான கல்வெட்டுகளில் அசோகர் மூன்றாம் நபராக அல்லது அவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். ஆனால் சில பாறை கல்வெட்டுகளில் நான் என்றும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த பாறை கல்வெட்டுகளில் உள்ள நபரின் உணர்திறன் பற்றிய பார்வை நமக்கு நன்றாக புலப்படும் என்று சொல்கிறார் சரித்திர ஆசிரியர் கில்னானி. அசோகர் தம்மம் என்ற கருத்தை உள்வாங்கி பின்பற்றத் தொடங்கினார். தம்மம் என்பது ஆன்மீக தூய்மை அல்லது புனித சடங்குகளை அடிப்படையாக கொண்டது அல்ல, மாறாக உலக நன்னடத்தையை அடிப்படையாக கொண்டது. இந்த சித்தாந்தம் சகிப்பு தன்மைக்கு ஆதரவாகவும் வன்முறைக்கு எதிராகவும் எழுந்து நின்றது. அசோகர் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்த முதல் கொள்கை பல்வேறு சமயங்களை சார்ந்தவர்களின் சகவாழ்வு ஆகும். அனைவரும் சகவாழ்வு உணர்வுடன் ஒன்றாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்பினார். நீங்கள் மற்றவர்களின் மத நம்பிக்கைகளை மதிக்க வேண்டும் என்றால் அப்படி மதிப்பதன் மூலம் மட்டுமே உங்கள் சொந்த மதத்தை நீங்கள் மதிக்க முடியும். இதுதான் தர்மத்தின் அடிப்படை கொள்கை. இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது என்று ஒரு சுவாரஸ்யமான செய்தி இருக்கிறது. அந்த காலத்தில் மத பிரிவுகளுக்கு இடையே பகைமை அதிகமாக இருந்ததால் தான் அசோகர் இப்படிப்பட்ட ஒரு கூற்றை கூறினார். சாலையோரங்களில் ஆலமரம் அல்லது மரங்களை நடுவதும் பணியாட்களுக்கு உணவு மற்றும் ஓய்வுக்கான ஏற்பாடுகளை செய்வதும் அரசனின் கடமை.
அதீத பக்தியால் தன் மதத்தை போற்றி பிற மதத்தை விமர்சிப்பவன் தன் மதத்திற்கே கேடு விளைவிப்பவனாவான். ஆகவே பல்வேறு மதத்தினரிடையே நல்லிணக்கம் இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் பிறருடைய கருத்துக்களுக்கு செவி மடுக்க வேண்டும், அதை மதிக்க வேண்டும் என்று பல பாறை கல்வெட்டுகளில் கூறப்பட்டிருக்கிறது. அசோகரின் மரணத்திற்கு பிறகு மௌரிய பேரரசு வீழ்ச்சியடைய தொடங்கியது. அவரது வாழ்க்கையின் பிற்பகுதியில் அவரது மத நம்பிக்கை உச்சத்தில் இருந்தது. தனது முழு கருவூலத்தையும் காலி செய்யும் அளவிற்கு அவருடைய மத பற்று அதிகமானது. அவர் தன்னிடம் இருந்த அனைத்தையும் தானம் செய்தார் என்று புத்த மத கதைகள் தெரிவிக்கின்றன. அசோகர் நோய்வாய்ப்பட்டு மரண படுக்கையில் இருந்தபோது தாம் உயிர் பிழைக்க மாட்டோம் என்று அவருக்கு தெரிந்துவிட்டது. தன்னிடம் இருந்த ரத்தினங்களையும் நகைகளையும் நல்ல காரியங்களுக்காக தானம் செய்ய அவர் விரும்பினார். ஆனால் அதற்குள் அவரது அமைச்சர்கள் ஆட்சியில் அமர்ந்து விட்டனர். அவர் விரும்பிய எதையும் அவர்கள் செய்ய அனுமதிக்கவில்லை என்று பல வரலாற்று ஆய்வுகள் தெரிவிக்கிறது. இப்படிப்பட்ட சாதனைகளுக்கு சொந்தக்காரன் வெற்றிக்கு பிறகு போரையே வெறுத்த அசோகர் கிமு 232 இயற்கை எழுதினார். அசோகருக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மௌரிய பேரரசு முடிவுக்கு வந்தது. இது சரித்திரத்தில் இருக்கின்ற ஒரு வியப்பு என கூறிக்கொண்டு இன்னும் ஒரு வரலாற்று பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.